வடகொரியாவின் அடுத்த தலைவர் ஒரு சிறுமியா? தன் மகளுடன் சீனாவுக்கு பயணம் செய்து உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார் கிம் ஜாங் உன். இதன் பின்னணி என்ன? இரண்டாம் உலகப் போரில் சீனாவின் வெற்றி விழாவில் கலந்து கொள்வதற்காக வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் பெய்ஜிங் சென்றார். ஆனால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது கிம்முடன் வந்த கருப்பு உடை அணிந்த ஒரு மர்மச் சிறுமிதான். சீன அதிகாரிகளுடன் புன்னகையுடன் பேசிக் கொண்டிருந்த அந்த சிறுமி கிம்மின் மகள் கிம் ஜு ஏ என்று கூறப்படுகிறது. இதுவே கிம் ஜு ஏவின் முதல் வெளிநாட்டு பயணம் என கருதப்படுகிறது. இதனால் தன் வாரிசாக மகளையா கிம் தயார் செய்கிறார் என்ற விவாதம் சர்வதேச அளவில் சூடுபிடித்துள்ளது. வடகொரியாவின் வரலாற்றில் இதுவரை ஒரு பெண் தலைவராக இருந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கிம் இல் சுங் நாட்டை நிறுவியதிலிருந்து கிம் குடும்பத்தின் ஆண்களே ஆண்டு வருகின்றனர். அமெரிக்க நிபுணர் மைக்கேல் மேடனின் கூற்றுப்படி, அடுத்த தலைவருக்கான போட்டியில் கிம் ஜு ஏதான் முன்னிலையில் இருக்கிறார் என்றும், நிர்வாக விஷயங்களையும் வெளிநாட்டு பயணங்களின் நெறிமுறைகளையும் பயிற்றுவிப்பதற்காகவே கிம் தன் மகளை சீனாவுக்கு அழைத்து வந்திருக்கலாம் என்று அவர் கருதுகிறார். இதற்கு முன் வடகொரியாவின் இராணுவ அணிவகுப்புகளில் கிம் ஜு ஏ பலமுறை தோன்றியிருந்தாலும் ஒரு வெளிநாட்டுக்கு தந்தையுடன் வருவது இதுவே முதல் முறை. சுமார் பதிமூன்று அல்லது பதினான்கு வயது இருக்கலாம் என மதிப்பிடப்படும் கிம் ஜு ஏவை வாரிசாக அறிவித்தால் அது வடகொரியாவின் சரித்திரத்தையே மாற்றியமைக்கும்.